வாழ் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய மாலை வணக்கம். உண்மையிலேயே இந்த ஆசிரியர் பணி என்பது ஒரு மிக முன்பாகவே செலக்டடா தி செலக்டட் பீப்புள் தான் நம்ம எல்லாருமே. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இயந்திரங்களோடு பணிபுரிகிறார்கள். நாம மட்டும்தான் உயிருள்ள அந்த ஜீவன்களோடு பணிபுரிகிறோம். நம்முடைய போனதுல இருந்து சாயந்தரம் 4:10 வரைக்கும் எவ்வளவோ அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த உணர்ச்சி வசப்படுறது அது மாதிரி எல்லாம் மார்க் பண்ணோம்னா மிகப்பெரிய அளவுல இருக்கும். அதனாலதான் உலகத்துல மிக உயர்ந்த நாடுகள் எல்லாம் ஆசிரியர்களுக்கு தான் முதலிடம், ஆசிரியர்களுக்கு தான் அதிகப்படியான சம்பளம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு வருங்கால சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்கள் நம்ம. இந்த வருங்கால சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய பணி அழுத்தம், பணி சூழல், பணி நிறைவு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே பணி நிறைவுன்னு சொல்லி இந்த விழாவிற்கு கதாநாயகர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய அவர்கள் வந்து நான் மனதார பாராட்டுகிறேன். ஏறக்குறைய 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறீர்கள். உங்கள் மூலமா எத்தனையோ குழந்தைகள் வாழ்க்கை பெற்றிருக்கிறார்கள். அவங்க எல்லாருமே நிச்சயமா உங்களுக்கோசரம் திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது நம்மை குறித்து யாராவது ஒரு நல்லது நினைத்தால் நாம் நன்றாக வாழ்வோம், அவ்வளவுதான். என்னுடைய டீச்சர் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம நடந்து போகின்ற பொழுது வேகமா ஓடி வந்த டீச்சர், வணக்கம் டீச்சர், நான் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு போஸ்ட்ல இருக்கிறேன், நீங்க எனக்கு 3வது டீச்சர் ஆகுறீங்க. அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் இந்த ஆசிரியர் சமூகம் பொறாமைப்படுவார். ஆனால் பொறாமைப்படாத தன்னுடைய குழந்தைகள் உயர்கின்ற பொழுது அந்த உயர்வை பார்த்து மகிழ்கிற, சந்தோஷப்படுகிற தன் குழந்தை, தன் பெற்ற குழந்தை உயரலனாலும் இத்தனை ஆண்டுகள் நீங்கள் பணிபுரிந்து எத்தனையோ குழந்தைகளை வளம் பெற செய்திருக்கிறீர்கள், எத்தனையோ குடும்பங்களை முன்னேற்றி இருக்கிறீர்கள். நிச்சயமாகவே அந்த பணி இந்த 60 ஆண்டுகளிலிருந்து இன்னும் 60 ஆண்டுகள் இன்னும் மகிழ்ச்சியோடு எத்தனையோ முறை உங்களுடைய குடும்பத்தினுடைய உறவுகளுடைய விழாக்களுக்கோ அல்லது இருக்கலாம். இனிமேல் இன்னும் வருகின்ற 60 ஆண்டுகள் மிக சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருடையும் மகிழ்ச்சியோடு நீங்கள் பண்ணுங்க.
எந்த உறவாய் இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு பின்னால் அவர்களுக்கு தான். ஆகவே ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கணக்கில் இருக்கிற வரை உங்கள் மகிழ்ச்சி தொடரும். தயவு செய்து நீங்கள் இன்னும் 100 ஆண்டுகள் மகிழ்வோடு வாழ இறைவனை வேண்டி நீங்கள் செய்த அத்தனை புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி முடிக்கிறேன்.
அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். அடுத்தபடியாக இப்பொழுதும் நம்முடைய வட்டார வளமையத்தினுடைய ஆசிரியர் பயிற்றுனர் திரு ரேகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு இப்பொழுது.
என்னுடைய பேர் ஜெயந்தி. நான் அகரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்து தற்போது ஓய்வு பெற்றிருக்கிறேன். நான் முதன் முதலில் 4/10/96 சாமணப்பள்ளி என்ற பைலிங்குவல் பள்ளிக்கூடத்தில் பணியில் சேர்ந்தேன். அங்கே கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இருந்து அங்கே ஓராசிரியர் தமிழ் ஆசிரியராக இருந்த ஒரு சூழ்நிலையில் மாணவர்களுக்கு இது பல வகுப்புகளை கற்பித்து அங்கேருந்து நான் சூளகிரிக்கு சென்றேன். சூளகிரியிலையும் ஓராண்டு பணிபுரிந்தேன். அடுத்தது உத்தனப்பள்ளிக்கு சென்றேன். உத்தனப்பள்ளியிலையும் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் பணி செய்து இது தொடக்கநிலை தலைமை ஆசிரியராக பதவி பெற்று சின்னதின்னூருக்கு சென்றேன். அங்கு கட்டிட வசதி இல்லாத இடத்துல கட்டிடங்கள் இது அரசு மூலம் பெற்று மாணவர்களுக்கு பயன்பெறுமாறு உதவி செய்தேன். அது இல்லாமல் PTA மூலம் ஆசிரியர்களை நியமித்து மாணவர்களுடைய கற்றலை நிறைவு செய்தேன். அங்கிருந்து ஒன்பதே பள்ளின்ற பள்ளிக்கு மாறுதல் பெற்று அங்கே ஓராண்டு பணி செய்தேன். அடுத்ததுக்கு இறுதியாக அகரம் பள்ளியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பட்டதாரி தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றவுடன் அங்கே பல கட்டிடங்களை கட்டி, அது இல்லாமல் பள்ளிக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் பஞ்சாயத்து மூலமும் அரசு மூலமும் பெற்று அந்த பள்ளியை முன்னேற்றம் செய்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் அந்த பள்ளி நிறைவு பெற்ற பள்ளியாக இருக்குது. நான் பணி நிறைவு பெறும்போது இந்த பள்ளி என்னுடைய பணி நிறைவு பெறுவது மட்டும் இல்லாமல் பள்ளியினுடைய அனைத்து வசதிகளையும் நிறைவு செய்துவிட்டு தான் நான் பணி நிறைவு பெறுகிறேன் போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுக்கு பஞ்சாயத்து, பொதுமக்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் அவசியம். முக்கியமாக குடும்ப ஒத்துழைப்பும் இருந்ததுனால இவ்வளவு முயற்சிகள் என்னால் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க முடிஞ்சது. அனைவருக்கும் நன்றி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டாரத்தினுடைய நமது இயக்கத்தினுடைய மகளிர் அணி செயலாளர் அருமை சகோதரி ஜெயந்தி அவர்களும் அமல புஷ்பம் அன்பு சகோதரியும் பணி நிறைவு பாராட்டு நிகழ்வில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே தருணத்தில் அவர்கள் கல்விக்காக ஆற்றிய சேவையை பாராட்டி ஆசிரியர் இனமும் தோழமை சங்கங்களும் அலுவலர்களும் இங்கே பாராட்டிய வண்ணம் உள்ளார்கள். ஒரு கல்வி சேவையில் பணிபுரிந்தவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு நிகழ்வில் பெரும் திரளாக மாநாடு போல் இங்கே இருப்பது அவர்கள் ஆற்றிய பணிக்கு அங்கீகாரமாக உள்ளது. இதே தருணத்தில் இப்படி பணி நிறைவு பெறுகிறவர்கள் பணி ஓய்வு பெறுகின்ற பொழுது பணி ஓய்வுக்கான ஓய்வூதிய திட்டமான பழைய பென்ஷனை இவர்கள் பெறுவது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் பல இடங்களில் பணி நிறைவு பாராட்டு விழா செல்லும் பொழுது ஒரு பகுதி பழைய ஓய்வு திட்டத்தை பெறுபவர்களும் மறுபகுதி பணி நிறைவில் எந்த விதமான ஓய்வூதிய திட்டம் இல்லாமல் சிபிஎஸ்சிலே பணியாற்றி ஓய்வு பெறும் பொழுது அவல நிலையோடு கண்ணீரோடு சிந்துகின்ற ஒரு அவல நிலையும் இந்த பணி நிறைவு நிகழ்விலே நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். எனவேதான் பணி ஓய்வு பெறுகிற ஆசிரியர் அரசூழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த கூட்டத்தில் நாங்கள் எடுக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கான பாதிக்கப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை அரசுக்கு வைக்கின்றோம். கிட்டத்தட்ட 12 அம்ச கோரிக்கைகளை அரசு உத்தரவாதப்படுத்தியிருக்கிறது. அந்த 12 அம்ச கோரிக்கையிலே MEC என்பது மிகவும் முக்கியமானது. இணையதள சேவை வழியாக அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவருடைய தேர்ச்சியையும் வருகையும் பதிவு செய்யக்கூடிய ஒரு முக்கிய தளம். குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மலைப்பாங்கான பகுதி, காடுகள் நிறைந்த பகுதி, இணையதளம் குறைவான பகுதி. தற்பொழுது அரசு இமெயிலை பெறுகின்ற வகையிலே மெயில் ஐடிகளை ரயில் ஐடியாகவும் ரயில் இணையதளமும் BSNL இணையதளமும் கொடுத்து வருகிறார்கள். இந்த பகுதியில் அந்த இணையதளத்தை அனைத்து பள்ளிக்கும் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். அப்படி இணையதளத்தில் தடங்கள் ஏற்படும் பொழுது ஆசிரியர்கள் பள்ளியை விட்டு விலகி வந்து நெட் கனெக்ஷனுக்கு இணைப்புக்காக கீழே வருகிற ஒரு அவல நிலையும், அந்த இணைப்பானது சுழன்று கொண்டே இருக்கின்ற ஒரு அவல நிலையும் இருக்கிறது. எனவே இந்த மலைப்பகுதிக்கு ஒரு சிறப்பு கவனம் செலுத்தி புதிய டவர்களை போட வேண்டும். அது மட்டும் அல்லாமல் தருமபுரி கிருஷ்ணகிரியை நான் தொடர்ந்து மாநிலத்தினுடைய நம்முடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் நினைவுபடுத்தியே வருவேன். அதற்கு காரணம், இங்கே காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றியத்திலேயே கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாக சூளகிரியிலே இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இப்படி ஓராசிரியர் பள்ளிகள் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருப்பதை வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த ஓர் ஆசிரியர் பள்ளிகளை நிறைவு செய்கின்ற வகையில் தற்காலிக ஆசிரியர்களை போட்டாலும் அது தற்காலிக மனநிறைவை தான் தரும். நிரந்தர பணியிடத்தை வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். குறிப்பாக இந்த பணி நிறைவில் தற்பொழுது இந்த காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், இடைநிலை ஆசிரியருக்கான ஊதிய முரண்பாடுகள் களையப்படாமல் இருப்பதை நிறைவேற்றிட வேண்டும், இஎல் சரண்டர் உள்ளிட்டவற்றை நிறைவேற்றிட வேண்டும் என்ற கோரிக்கை நிலுவையில் இருந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக தீர்ப்பார் என்று நான் நம்புகின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதே நேரத்தில் குறிப்பாக தற்பொழுது ஊதிய பட்டியலில் இந்த மாதம் சம்பளம் பெறுவதில் குழப்பமாக இருக்கிறது ஆசிரியர் அரசு. இந்த IFS RMSல ஒரு இணையதளத்தில் ஒரு மென்பொருள் சாஃப்ட்வேரில் எங்களுடைய சம்பள பதிவை இணைய செய்து இப்பொழுது ஊதியம் பெறுகின்ற நிலை சென்ற மாதத்திற்கும் தற்போதைய மாதத்திற்கும் வேறுபாடு அடைகிறது. குறிப்பாக தான் வாங்குகின்ற ஊதியத்தினுடைய பகுதியிலே அவர் வாங்குகின்ற ஊதியத்தை விட அதிக பிடித்தம் செய்கின்ற அளவிலே இந்த சாஃப்ட்வேர் இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே குறிப்பாக அவருடைய பேசிக் பேவை விட அதிகமாக பிடித்தங்கள் இருக்கிறது. இந்த களஞ்சியத்தை மாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை கருவூல ஆணையருக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், நிதித்துறை செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம், பள்ளிக்கல்வி அமைச்சருக்கும் குறிப்பாக முதலமைச்சருக்கும் சொல்லியிருக்கிறோம். இல்லை என்றால் இந்த குழப்ப நிலை இந்த மாத சம்பளத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இதை நீக்க வேண்டும். காரணம், இதனால் அவர் வீடு கட்டுகின்ற பணம், அவருடைய காப்பீட்டு பணம் எல்லாம் சம்பளத்திலே பிடித்தம் செய்யப்படுவது வழக்கம். இந்த மாத சம்பளத்தில் இன்று பதட்ட நிலையில் ஆசிரியர் அரசு இருக்கிறார்கள். எனவே கருவூலத்துறையுடைய ஆணையர் மென்பொருளை நம்பாமல் ஆசிரியருடைய அந்தந்த துறையினுடைய துறை அலுவலர்களுடைய வழிகாட்டுதல் இந்த மாத சம்பளத்தை வழங்கிட வேண்டும். அது தொடரப்பட வேண்டும். மாத ஆண்டினுடைய இறுதியில் தான் நாங்கள் வருமான வரிக்கான செலுத்துவதற்கான முழு தொகையை செலுத்துவோம். ஆசிரியர் அரசூழியர் தான் வருமான வரியை முறையாக செலுத்தி கொண்டு வருகிற ஒரு துறை இது. இதிலே குழப்பம் நிலவுகிறது. இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். 11/8/1997 நான் பணியேற்று கல்லுக்குறிச்சி ஸ்கூலில் முதல்ல வேலை பார்த்தேன். அங்கேருந்து நான் 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் 5 வருஷம் அங்கே வேலை பார்த்துட்டு பஸ் வசதி இல்லாததுனால பீலாளம் போயிட்டேன். பீலாளத்தில் வந்து அங்கே ஒரு 6 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து ஒரு டாய்லெட்டு கட்டிட்டு அந்த பில்டிங், அந்த ஸ்கூல் வந்து மிடில் ஸ்கூல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து மைதாண்டப்பள்ளி போயிட்டேன். மைதாண்டப்பள்ளியில் வந்து ஒரு காம்பவுண்ட் வாலு, அதுக்கப்புறம் அதுக்கு டாய்லெட்டு, கேட்டு, போர்வெல்லு, ஆரோ எல்லாம் ரெடி பண்ணி நல்லா பில்டிங் ரெடி பண்ணிவிட்டு பசங்களும் நல்லா படிக்க அவங்களுக்கு நான் ஓராசிரியராக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் ஜாயின் பண்ணதுலேருந்தே ஓராசிரியர் தான். எல்லா ஸ்கூல்லேயும் ஓராசிரியராக தான் வேலை செய்தேன். ஆனால் எல்லா மாணவர்களும் நல்லா எழுத படிக்க நல்லா கற்று தேர்ச்சி அடைந்தாங்க. அங்கேருந்து கொத்தூர் ஸ்கூலுக்கு வந்தேன். கொத்தூர் ஸ்கூலில் ஒரு வருஷம் வேலை பார்த்தேன். அப்போது ஒரு 4 கிளாஸ் ரூம் பில்டிங்கும் ஒரு 3 கிளாஸ் ரூம் பில்டிங்கும் வந்தாங்க, கொடுத்தாங்க. அந்த வந்து ஊர் கவுண்டரு, பிரசிடெண்ட் எல்லாம் அவங்களையெல்லாம் பேசி அவங்கள்ட்ட பேசி அந்த அமௌண்ட்டுக்கு 2 பில்டிங் கட்டிட்டு திருப்பி பெத்தசியர்ல பள்ளி போனேன். பெத்தசியர்ல பள்ளியிலையும் ஓட்டு பில்டிங் தான். ரொம்ப மழை ஒழுவிக்கிட்டே இருந்துச்சு. தண்ணி பசங்க உட்கார மாதிரியான நிலையில இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பிஓட்ட கேட்டு அவர் கலெக்டர் எல்லாம் லெட்டர் எழுதி நம்ம ஏதாவது பில்டிங் வாங்கிடலான்னு சொன்னார். அப்படி இருக்கிற நேரத்தில் அசோக் லேலண்ட்லேருந்து வந்து எங்களுக்கு வந்து பார்க்க வந்தாங்க. எங்கள் பில்டிங்கை பார்த்துட்டு அவங்களே எங்களுக்கு வந்து இடத்தையெல்லாம் சர்வே பண்ணி கல் போட்டு 2 கிளாஸ் ரூம் பில்டிங்கும் கட்டி அதுக்கு மேலே டாய்லெட்டும் கட்டி காம்பவுண்டு சோறு கேட்டு எல்லாம் வச்சு உள்ளுக்கு சம்பெல்லாம் கட்டி எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றியை செலுத்துகிறேன். எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய அதிகாரி விஓ அவர்களுக்கு நன்றியை செலுத்துகிறேன். அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு ஆணுக்கு வெற்றியாக ஒரு பெண் இருப்பது போல எனக்கு வெற்றியாக என்னுடைய கணவர் எனக்கு துணையாக இருந்தார். எல்லா விஷயத்திலையும் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்து எல்லா விஷயத்திலையும் வெற்றி காண செய்தவர் என்னுடைய கணவர் தான். என்னுடைய தேவனுக்கு அடுத்தபடியாக என்னுடைய கணவருக்கு நன்றியை செலுத்தி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய பேர் S Amala Pushpam, MA BEd.
ஒரு மாநாடு போல் இங்கே நீங்கள் பணிபுரிகிறீர்கள் என்று சொன்னால், பங்கு பெறுகிறீர்கள் என்று சொன்னால், அவர்கள் உழைத்த உழைப்பு இங்கே அதைவிட மகிழ்ச்சியான விஷயம், மேலான விஷயம். அவருக்கு இணையாக இருக்கிற அருமை சகோதரி பணி நிறைவு செய்து கொண்டிருக்கிறார்கள், அமலம் புஷ்பம். இந்த இரண்டு பேருக்கு இந்த திரண்ட கூட்டம் மிகப்பெரிய கூட்டமாக நான் கருதுகிறேன். ஆனால் இந்த பணி நிறைவு கூட்டத்திலே ஓய்வு ஊதியத்தை பெற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை சென்றாங்க. ஜீரோ பேலன்ஸ் கிடையாது, அவர்களுக்கு வங்கியில பணம் இருக்கு. அதனால்தான் தெம்பா தான் பிள்ளைகள்லாம் எதிரில் இருக்கிறாங்க. இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் அடுத்த மாசத்துல இப்போ மிக்க ஆசிரியர்கள் இருப்பதால் தான் உண்மையாகவே நான் கேள்விப்பட்டது. ஜெயந்தி ஆசிரியர் பற்றி நான் சொல்லி ஆக வேண்டும். ஒரு மகளிர் அணி பொறுப்பாளராக இருந்தது மட்டுமல்ல, அந்த பொறுப்பு ஒரு சங்கவாதியாக இருந்தால் பல சங்கடங்கள் வரும், ஆசிரியர் பிரச்சனைக்கு கேட்கக்கூடிய நிலை வரும், அதிகார இடத்திலே கேட்கக்கூடிய முறையீடுகள் இருக்கும். தனிநபருக்காக என் அருமை தம்பி நம்முடைய சூளகிரியினுடைய செயலாளர் திலக் அவர்கள் வாதாடவில்லை, பொது நலனுக்காக வாதாடி அதனால் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பிலே நான் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டவன் முதல் பொதுச் செயலாளரான முதல் தருணம். அந்த தருணத்தில் வலதுகரமாக பக்கபலமாக இருந்த ஒரே மகளிர் அணி என் அருமை சகோதரி ஜெயந்தி அவர்கள் என்பதை நினைவுபடுத்தி இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே சென்னையிலிருந்து வந்தேன். அப்போ ஒரு பதவி என்பது வெறும் ஆசிரியராக இருந்து பணி செய்வது ஒரு பார்ட்.
ஒரு போயிட்டுமா கொடுங்க. அப்படி பேருந்து போக முடியாத இடத்துல கூட இங்க வந்து இவ்வளவு பேர் மக்கள் திரண்டு இருக்கிறார்னு சொன்னால் இவர்கள் செய்த பணியை அங்கீகரிக்க மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த காலத்தை பயன்படுத்தி வந்த இவர் குடும்பத்தைச் சேர்ந்த உற்றார் உறவினர் நண்பர்களும் தோழமை சங்க நண்பர்களுக்கும் குறிப்பாக வட்டார கல்வி அலுவலருக்கு நான் மிகுந்த வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன். இயக்குநரிடத்தில் அமைச்சர்கிட்ட உங்களை ஸ்பெஷல் ஏன்னா அழகா வந்து ஒசூர்ல வந்து இங்க அவரை அலங்கரிக்கிறேன்னா அவர் செய்த பணியை நீங்கள் பாராட்டுவதை உங்களுக்காக இந்த இயக்கம் தொடர்ந்து அடுத்த நிலை கொண்டு போவதற்காக நான் உழைக்க தயாராக இருக்கிறேன். 11 சங்க டிட்டோ ஜாக்கிர போய் உட்கார சொல்ல அமைச்சர்கிட்ட சொன்னேன். 2 ஓட்டு 3 ஓட்டுக்காக 5 அரசு பணியாளர்களை மலைக்கு சென்று ஓட்டு பெறுகிற நாம் ஒரு பள்ளியில் 9 மாணவருக்கு குறைவாக இருக்கிறார்கள் என்பதற்காக மூடக்கூடாது, 20 மாணவருக்கு குறைவாக இருக்கிறார்கள் மூடக்கூடாது. ஒரு மாணவன் இருந்தாலும் அந்த ஒரு மாணவன் நாளைக்கு கல்வி அமைச்சராக உங்களை மாதிரி வருவாரு, உங்களை மாதிரி கலெக்டரா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கல்வித்துறை செயலாளரே உங்களை மாதிரி செயலாளராக வருவாரு. அரசு பள்ளியில் படித்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களை போன்ற மாணவன் வருவான். எனவே பள்ளியை மட்டும் மூடிடாதீங்க, திறங்க. முதலமைச்சர் காலை சிற்றுண்டியை தந்தது போல் இதற்கும் கருணை தந்து பள்ளியை மூடாத காக்கிற ஒரு கரமாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் பயணிக்கிறோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு உடனே சிரிச்சுட்டு அமைச்சர் அண்ணன் சொல்றது கரெக்ட் தானே, அதனால் அப்படியே இருங்க அப்படின்ட்டார். இல்லைன்னா 1000க்கும் மேல பள்ளி மூடி இருப்பாங்க. இதெல்லாம் நாம் இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் ஒரு தகவலாக உங்களுக்கு உரைத்து இப்படி அற்புதமாக பணி நிறைவு பாராட்டு விழாவை நானும் எங்கேயும் போன பல இடத்துல இவ்வளவு விழாக்குழு, அதுவும் டீச்சருடைய ஸ்கூல்ல இருக்கிறவங்க ஒரு அணி திரண்டு விஓஸ் எல்லாம் சார் சாப்பிட்டு போயிருக்காரு. அந்த விருந்தோம்பல் பார்.
இந்த அருமையாக வாழ்த்து வழங்கியமைக்காக அவர்களுக்கு எங்களுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய ஆசிரியர் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நன்றியை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். இதனால் பொன்மை நாட்டில் வாழ்த்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு ஆசிரியர் பெருமக்களையும் நம்முடைய அதிகாரி பெருமக்களையும் மீண்டுமாக வாழ்த்துகிறோம், நன்றி கூறுகிறோம். இப்பொழுது பணி நிறைவு பெறுகின்ற ஆசிரியர் பெருமக்களுடைய குடும்பத்தின் சார்பிலே நன்றி உரை.
வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் எங்கள் இயக்கம் சார்பாக, டி சைவ இயக்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதற்கு முன்பு தாமதமாக வாழ்த்தினாலும் தாழ்மையுடன் வாழ்த்துகின்றேன். ஒரு சிறிய பாடல் மட்டும் பாட விரும்புகின்றேன். உங்க ஊரில் தொடர்கதை.